அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த உலகில் மனிதனை படைத்து அந்த மனிதன் தான் விரும்புகிறபடி வாழட்டும் என்று அல்லாஹு தாலா விட்டுவிடவில்லை. ஏனென்றால் அந்த மனிதனை அல்லாஹு தாலா படைத்த நோக்கம் ஒரு உயர்ந்த நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த நோக்கத்தை சொல்வதற்காக வேண்டி அல்லாஹு தாலா மனிதர்களிலிருந்து அவனுடைய தூதர்களை தெரிவு செய்கிறான். இப்படி தெரிவு செய்கிற அந்த தூதர்கள் அல்லாஹ்விடமிருந்து வஹியை பெறுவார்கள். வஹி என்ற வேத வெளிப்பாட்டை அவர்கள் பெற்று மக்களுக்கு போதனை செய்வார்கள். இந்த நபிமார்கள் ரசூல்மார்களில் அல்லாஹு தாலா வேதங்களை அனுப்புகிறார். இப்படி அல்லாஹு தாலா அனுப்பிய வேதங்கள் ஏராளமானவை. எந்த ஒரு சமூகமாக இருந்தாலும் அந்த சமூகத்திற்கு தூதர்கள் வராமல் இல்லை என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். எனவே எல்லா சமூகங்களுக்கும் தூதர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த தூதர்களுக்கும் வேதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வேதங்களில் ஒரு சில குறிப்பிட்ட வேதங்கள் அல் குர்ஆனிலே சொல்லப்படுகின்றன. சொல்லப்படாத இன்னும் பல வேதங்களும் இருக்கலாம். எனவே இந்த வேதங்களை அல்லாஹு தாலா கொடுத்து ரசூல்மார்களை அனுப்புகிறான். இப்படி பல தூதர்கள் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களிலே இறுதியாக வந்த தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதர், இறுதி நபி. அவர்களுக்கு பிறகு ஒரு நபியோ ஒரு தூதரோ வரமாட்டார் என்பது அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தாருடைய அகீதாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அருளிய வேதம் அல் குர்ஆன் ஆகும். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அல் குர்ஆன் பல சிறப்பு அம்சங்களை கொண்டதாக இருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே அருளப்பட்ட எந்த ஒரு வேதத்திற்குமே கொடுக்காத ஒரு உத்தரவாதத்தை அல்லாஹு தாலா இந்த வேதத்திற்கு கொடுத்திருக்கிறார். அதாவது இந்த வேதம் என்பது சிலர் நினைப்பது போன்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கியதோ தொகுத்ததோ அல்ல. மாறாக அல்லாஹுடைய கலாம், அல்லாஹுடைய வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்று மக்களுக்கு சொன்னார்கள். இந்த வார்த்தைகளை பாதுகாப்பதாக அல்லாஹு தாலா உத்தரவாதம் அளித்திருக்கிறார். இந்த அல் குர்ஆன் என்ற வேதத்தை அருளியதும் நாமே, அதனை பாதுகாக்கிற பொறுப்பும் நம்மையே சேரும் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாஹ்வினால் பாதுகாப்பதாக உத்தரவாதம் வழங்கப்பட்ட ஒரு வேதமாக இந்த அல் குர்ஆன் இருக்கிறது.
அது மட்டுமல்லாமல் இந்த அல் குர்ஆன் ஒரு சவாலையும் விட்டு கொண்டிருக்கிறது. எப்பொழுது இந்த அல் குர்ஆன் அருளப்பட்டதோ அப்போதிருந்து உலகம் அழியும் வரை அந்த சவால் இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது இன்று சிலர் அல் குர்ஆன் என்பது முஹம்மது நபியுடைய தொகுப்பு, அவருடைய வார்த்தைகள் என்று வாதாடுகிறார்கள். அவர்களை பார்த்து இந்த சவால் பேசுகிறது. நீங்கள் இந்த அல் குர்ஆன் இறைவனிடமிருந்து அல்லாஹ்விடமிருந்து இறங்கியது என்பதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இந்த அல் குர்ஆனை போன்ற ஒன்றை கொண்டு வந்து காட்டுங்கள். அதற்கு முடியவில்லை என்றால் இந்த அல் குர்ஆனில் உள்ள சில அத்தியாயங்களை கொண்டு வாருங்கள். அதற்கு முடியவில்லை என்றால் ஒரே ஒரு அத்தியாயத்தையாவது கொண்டு வந்து காட்டுங்கள் என்று அற்புதமாக சவால் விட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இது கால வரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த சமூகம் அரபு மொழியில் பாண்டித்தியம் மிக்க ஒரு சமூகம். அதே போன்று இப்பொழுது இருக்கக்கூடிய பாண்டித்தியமிக்க அரபிகளையும் முஸ்லிம் அல்லாத அரபிகளையும் பார்த்து இந்த சவால் விடப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் இது கால வரையில் இந்த சவாலை யாரும் முறியடிக்கவில்லை. உலகம் அழியும் வரையும் யாரும் இந்த சவாலை முறியடிக்க மாட்டார்கள் என்பதை நாம் உறுதியாக கூறுகிறோம், உறுதியாக நம்புகிறோம். எனவே இது அல் குர்ஆனுக்கு இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சிறப்பம்சம். அது மட்டுமல்ல, இந்த அல் குர்ஆனுக்கு இன்னும் ஒரு சிறப்பு இருக்கிறது. அதாவது இந்த அல் குர்ஆன் இறைவனுடைய வேதம் என்ற காரணத்தினால் இந்த அல் குர்ஆன் மனிதனுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லக்கூடிய ஒரு வேதமாக இருக்கிறது. வெறும் ஆன்மீகத்தை மட்டும் இந்த அல் குர்ஆன் பேசவில்லை. இது அரசியல் பேசுகிறது, இது பொருளியல் பேசுகிறது, குடும்பவியல் பேசுகிறது, வாழ்வியல் பேசுகிறது. இந்த அல் குர்ஆனில் மனிதனுக்கு தேவையான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் ஒரு பிரச்சனைக்கு அல் குர்ஆனிடத்திலே தீர்வு தேடிச் சென்று தீர்வு கிடைக்கவில்லை என்றால் அதனுடைய அர்த்தம் அல் குர்ஆனிலே தீர்வு இல்லை என்பதல்ல, மாறாக நாம் ஒழுங்காக அந்த தீர்வை தேடவில்லை என்பதுதான் அர்த்தமாகும். எனவே அல் குர்ஆன் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்வதென்பது அல் குர்ஆனுக்கு இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சிறப்பம்சமாகும். அது மட்டுமல்ல, இன்று சிலர் அல் குர்ஆன் என்பது முஸ்லிம்களுடைய வேத நூல் என்று நினைக்கிறார்கள். இது முஸ்லிம்களுக்கு மட்டும் சொந்தமானது என்று நினைக்கிறார்கள். இதுவும் ஒரு தவறான புரிந்துணர்வாகும். ஏனென்றால் அல் குர்ஆன் என்பது முழு மனித சமூகத்திற்கும் உரியது. இந்த பாரினில் யாரெல்லாம் வாழுகிறார்களோ அவர்கள் எல்லோருக்குமே இந்த அல் குர்ஆன் வேதமாக இருக்கிறது. எனவே இந்த பாரினில் வாழக்கூடிய எல்லா மக்களும் படிக்க வேண்டிய, ஆய்வு செய்ய வேண்டிய, பின்பற்ற வேண்டிய ஒரு நூலாக இந்த அல் குர்ஆன் என்ற வேதம் இருப்பது இந்த அல் குர்ஆனுக்கு இருக்கும் இன்னும் ஒரு சிறப்பம்சமாகும். இது போன்ற இன்னும் பல சிறப்பம்சங்களை கொண்ட இந்த அல் குர்ஆன் இருக்கிறதே, இது நம்மிடம் எதனை எதிர்பார்க்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வது நம் மீது கடமையாக இருக்கிறது. இந்த அல் குர்ஆனை பொறுத்தவரையில் இந்த அல் குர்ஆன் அல்லாஹுடைய கலாம், அல்லாஹுடைய வாக்கு. இந்த அல் குர்ஆன் நம்மிடம் முதலாவது எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால் நாம் இந்த அல் குர்ஆனை ஓத வேண்டும்.
இந்த அல் குர்ஆனை ஓதுவதை பொறுத்தவரையில் அல்லாஹ் குர்ஆனிலே வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, இந்த அல் குர்ஆனை ஒழுங்கான முறையில் ஓதுங்கள் என்று நபியை பார்த்து அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான். இந்த கட்டளை நபிக்கு மட்டும் உரிய கட்டளை அல்ல, மாறாக முழு முஸ்லிம் சமூகத்திற்கும் உரிய ஒரு கட்டளையாக இருக்கிறது. எனவே முஸ்லிம்கள் எல்லோரும் இந்த அல் குர்ஆனை ஓத வேண்டும். அதுவும் அல் குர்ஆனை ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓதி காண்பித்தார்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை எப்படி சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்களோ, அந்த முறையில் இந்த அல் குர்ஆனை ஓதுவது நம் மீது கடமையாக இருக்கிறது. இந்த அல் குர்ஆனை ஓதுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். அல் குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள், அது மறுமையிலே உங்களுக்கு சிபாரிசு செய்யும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய வணக்கங்களில் எதையுமே மறுமையில் செய்யுமாறு நாம் கட்டளையிடப்படுவதில்லை. ஆனால் அல் குர்ஆனை ஓதுவதை மறுமையில் நாம் கட்டளையிடப்படுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் அல் குர்ஆனை ஓதக்கூடியவனாக இருந்தால் மறுமையிலே அல்லாஹு தஆலா அவனிடத்திலே சொல்லுவான், நீ உலகத்திலே எவ்வாறு அல் குர்ஆனை ஓதினாயோ இப்பொழுதும் இந்த அந்த அல் குர்ஆனை இங்கு ஓது என்று அவனுக்கு சொல்லப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அல் குர்ஆனை நாம் ஓத வேண்டும். குறிப்பாக முஸ்லிம்களை பொறுத்தவரையில் இந்த அல் குர்ஆனை ஓத தெரியாதவர்கள் நல்ல முறையில் ஓத கற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல முறையில் ஓத தெரிந்தவர்கள் அழகான முறையில் அதனை ஓத வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒருவர் அல் குர்ஆனை திறமையாக ஓதுவாராக இருந்தால் அவர் மறுமை நாளையில் மலக்குகளோடு இருப்பார். சங்கைக்குரிய கண்ணியத்திற்குரிய மலக்குகளோடு மறுமையிலே இருப்பார். இந்த அல் குர்ஆனை திக்கி திக்கி ஓதக்கூடியவருக்கு இரண்டு நன்மைகள் இருக்கின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த அல் குர்ஆனை நாம் சதாவும் ஓதி வர வேண்டும். இந்த அல் குர்ஆனை ஓதுவதற்காக வேண்டி நம்முடைய இருபத்தி நாலு மணி நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தை நாம் ஒதுக்கி வைக்க வேண்டும். ஒரு காலத்தில் நம்முடைய சமூகத்தில் வீடுகளிலே மகரிபாகி விடுமாக இருந்தால் இந்த அல் குர்ஆன் ஓதும் அந்த ஓசை நயம் ரீங்காரம் செய்து கொண்டிருக்கும். ஆனால் இன்று அந்த நிலை மாறியிருப்பது கவலையான ஒரு காட்சி என்பதை முஸ்லிம் சகோதர சகோதரிகள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல் குர்ஆன் ஓதத் தெரியாதவர்கள் ஓத கற்றுக்கொண்டு அதனை ஓத வேண்டும். ஓதத் தெரிந்தவர்கள் நாளாந்தம் அதனை ஓதுவதற்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்க வேண்டும். இது அல் குர்ஆன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய முதலாவது விஷயம். இரண்டாவதாக, இந்த அல் குர்ஆனை வெறுமனே ஓதுவதோடு மாத்திரம் நாம் நின்றுவிடக்கூடாது. மாறாக இந்த அல் குர்ஆன் என்ன செய் என்ன சொல்லுகிறது என்று ஆய்வும் செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே கேட்கிறான், அஃபலா யததப்பரூன அல் குர்ஆன் அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. இந்த குர்ஆனை இவர்கள் ஏன் ஆய்வு செய்யாமல் இருக்கிறார்கள், இவர்களுடைய உள்ளங்களில் என்ன பூட்டா போடப்பட்டுள்ளது என்று அல்லாஹு தாலா கேட்டு ஆய்வு செய்யாமல் இருப்பவர்களை கண்டிக்கிறான். எனவே இந்த அல் குர்ஆன் என்பது வெறுமனே பரக்கத்திற்காக நன்மைக்காக மட்டும் ஓதப்படுகிற ஒரு வேதமாக இல்லாமல் இது ஆய்வு செய்யப்பட வேண்டும். இது என்ன சொல்லுகிறது என்பது படிக்கப்பட வேண்டும். அல்லாஹு தாலா ஒரு அத்தியாயத்திலே நான்கு முறை திரும்ப திரும்ப கேட்கிறான். வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ர் ஃபஹல் மின் முத்தகிர். இந்த குர்ஆனை விளங்குவதற்கு நாம் இலகுவாக ஆக்கியிருக்கிறோம், இதனை விளங்குபவர்கள், புரிபவர்கள், ஆய்வு செய்பவர்கள் இருக்கிறார்களா என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். எனவே அல் குர்ஆனை நாம் ஓதுவதோடு மாத்திரம் நிற்காமல் அதனை ஆய்வும் செய்ய வேண்டும். இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரையில் அல் குர்ஆனை ஆய்வு செய்வதற்கு இலகுவான வழிகளை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி இருக்கிறான். கடந்த காலங்களில் இருந்த மக்களுக்கு இல்லாத வாய்ப்பு வசதிகள் நமக்கு இருக்கின்றன. அல் குர்ஆன் தமிழிலும் ஏனைய மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, விளங்குவதற்கு நாம் சிரமப்படக்கூடிய இடங்கள் வந்தால் அதனை விளங்குவதற்கு தப்சீர்கள் கூட இன்று மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன. உலமா பெருமக்களும் அதற்குரிய விளக்கத்தை சொல்வதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த அல் குர்ஆனை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். இந்த அல் குர்ஆனை ஆய்வு செய்ய முடியாது, விளங்க முடியாது என்ற கூற்றுக்கும் இஸ்லாத்திற்கும் இடையில் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சூரத்துல் அன்ஃபால் என்ற அத்தியாயத்திலே அல்லாஹு தாலா மூமின்களை பற்றி சொல்லும் பொழுது, நிச்சயமாக மூமின்கள் யாரென்றால் அவர்களிடத்திலே அல்லாஹ் என்று சொன்னால் அவர்களுடைய உள்ளங்களில் நடுக்கம் ஏற்படும். அவர்களிடத்திலே அல்லாஹுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். ஈமான் எப்பொழுது அதிகரிக்கும் என்றால் அல் குர்ஆன் என்ன சொல்லுகிறது என்று தெரிந்தால்தான், புரிந்து கொண்டால்தான் ஈமான் அதிகரிக்கும். எனவே ஈமானை அதிகரித்துக் கொள்வதற்காக வேண்டியும் நாம் அல் குர்ஆனை ஆய்வு செய்ய வேண்டும், படிக்க வேண்டும். இது அல் குர்ஆன் நம்மிடம் எதிர்பார்க்கக்கூடிய இரண்டாவது விஷயமாகும். மூன்றாவதாக அல் குர்ஆன் நம்மிடத்திலே என்ன எதிர்பார்க்கிறது என்று கேட்டால், இந்த அல் குர்ஆனை ஓதி அது சொல்லுகிற கருத்துக்களை ஆய்வு செய்த நாம் வெறுமனே ஆய்வாளர்களாகவும் பேச்சாளர்களாகவும் எழுத்தாளர்களாகவும் விமர்சகர்களாகவும் இந்த அல் குர்ஆனின் புகழ் பாடக்கூடியவர்களாகவும் மட்டும் இல்லாமல் இந்த அல் குர்ஆன் எதனை சொல்லுகிறதோ அதனை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த அல் குர்ஆன் ஒரு வாழ்க்கை வழிகாட்டி. நாம் ஆரம்பத்திலே குறிப்பிட்டது போன்று வெறும் ஆன்மீகத்தை மட்டும் சொல்லுகிற ஒன்றல்ல, இது முழு மனித சமூகத்துக்கும் வழிகாட்டக்கூடிய ஒன்று. இந்த மனிதனுடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் சீராகுவதற்கான முழு வழிகாட்டுதலையும் இந்த அல் குர்ஆன் வழங்குகிறது. எனவே இந்த அல் குர்ஆனை நாம் பின்பற்ற வேண்டும். இந்த அல் குர்ஆன் பின்பற்றாமல் புறக்கணிக்கப்படுமாக இருந்தால் அல்லாஹு தாலா சூரத்து தாஹா என்ற அத்தியாயத்தில் எச்சரிக்கை விடுக்கிறான். வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தங்கா. யார் இந்த அல் குர்ஆன் என்ற இந்த வேத நூலை புறக்கணித்து வாழ்கிறாரோ அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கையை இந்த உலகத்தில் நாம் கொடுப்போம். வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி ஆமா, மறுமையிலே அவனை நாம் குருடனாக எழுப்புவோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே இந்த உலகத்தில் நெருக்கடிகள் சிக்கல்கள் ஏற்படுகின்றதென்றால் அதற்கு காரணம் அல் குர்ஆன் புறக்கணிக்கப்பட்டதுதான். எனவே அல் குர்ஆனை புறக்கணிக்காமல் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதனை எடுத்து நடக்க வேண்டும். இந்த இடத்தில் இன்னும் ஒரு விஷயத்தையும் நாம் ஞாபகமூட்ட வேண்டும். அதாவது இன்று சிலர் அவர்களுக்கு எவைகளெல்லாம் வசதியாக அமைகிறது என்று கருதுகிறார்களோ அவற்றை மட்டும் எடுத்து நடப்பார்கள். அவர்களுக்கு அசௌகரியமானது, அவர்களுக்கு பொருத்தமில்லாதது என்று அவர்கள் கருதக்கூடியவைகளை விட்டு விடுகிறார்கள். இது மிகவும் எச்சரிக்கப்பட்ட, கண்டிக்கப்பட்ட ஒரு விஷயமாகும். அல்லாஹு தாலா சூரத்துல் பக்கரா என்ற அத்தியாயத்திலே சொல்லுகிறான், நீங்கள் அல் குர்ஆனில் சிலதை ஏற்று சிலதை புறக்கணிக்கிறீர்களா? அப்படி நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் அவர்களுக்கு இழிவுதான் ஏற்படும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். இந்த உலகத்தில் அவர்கள் இழிவைத்தான் சந்திப்பார்கள். எனவே அல் குர்ஆனை முழுக்க நாம் பின்பற்றக்கூடியவர்களாக மாற வேண்டும். இப்படி இந்த அல் குர்ஆனை ஓதி அது என்ன சொல்லுகிறது என்பதை ஆய்வு செய்து பின்பற்றுவோமாக இருந்தால் இந்த உலகத்தில் கீர்த்தி உள்ளவர்களாக, மாண்பு மிக்கவர்களாக நாம் வாழ முடியும். சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து பத்து வசனங்களை படித்தால் அந்த பத்து வசனங்களும் என்ன சொல்லுகிறது என்று ஆய்வு செய்து அதன்படி அமல் செய்யாமல் அடுத்த வசனங்களுக்கு செல்ல மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். அதனால்தான் அவர்கள் இந்த உலகத்தில் கண்ணியத்தோடும் கௌரவத்தோடும் கீர்த்தியோடும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எனவே சகோதர சகோதரிகளே, இந்த அல் குர்ஆனை நாம் ஓதி அந்த அல் குர்ஆன் சொல்லுகிற கருத்துக்களை ஆய்வு செய்து அதனை நாம் அமலும் செய்ய வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல் குர்ஆன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த அல் குர்ஆன் சொல்லுகிற இன்பங்களை, இந்த அல் குர்ஆன் காட்டுகிற சரியான வழிகாட்டுதலை நாம் மட்டும் பெற்று சுயநலவாதிகளாக இருக்காமல் இந்த அல் குர்ஆனை உலகம் முழுக்க பரப்புகிற ஒரு பொறுப்பும் நம்மிடத்திலே இருக்கிறது. அடுத்தவர்களுக்கு இந்த அல் குர்ஆனை கற்றுக் கொடுக்க வேண்டும், ஓத கற்றுக் கொடுக்க வேண்டும், இந்த அல் குர்ஆன் சொல்லுகிற கருத்துக்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த அல் குர்ஆனை அமல் செய்வதனால், இந்த அல் குர்ஆனை செயற்படுத்துவதனால் இந்த உலகத்தில் என்ன வெற்றிகள் இருக்கின்றன, மறுமையிலே என்ன வெற்றி இருக்கிறது என்ப என்பன போன்ற விஷயங்களை அடுத்தவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, உங்களில் சிறந்தவர் யாரென்றால் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர் என்று குறிப்பிடுகிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் அல் குர்ஆனை கற்று அது சொல்லுகிற கருத்துக்களை ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் அமல் செய்து அதை உலகம் முழுக்க பரப்புவோமாக. அதற்கு அல்லாஹு தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.